ஆகஸ்ட் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியோடு வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயிலில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் நூறு. அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அப்பா அனைத்துலகத்திற்கும் தலைவரான உன்னை உம்மை நல்லவராகிய இரக்கமுள்ளவராகிய கிருபையும் சாந்தமும் தாட்சியுமுடையவராகிய உம்மை ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் அப்பா எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எந்தவித தீங்கிற்கும் அப்பா எங்களை உட்படுத்தாமல் உடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய், உடைய குன்றின் மீது எங்களை பாதுகாப்பாய் வைத்தீரே. உடைய தயவுக்காக உடைய இரக்கத்துக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே அப்பா விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம், எல்லா துதிக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே. அப்பா துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர் ஒருவரே. யூதகுல சிங்கம் நீர் ஒருவரே. ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் தாவீதின் திறவுகோலை உடையவருமாயிருக்கிறவர் நீர் ஒருவரே. அப்பா இதோ இந்த ஜெப வேளையில் நாங்கள் உம்மை ஆராதிக்கும் பொழுது, உம்மை துதிக்கும் பொழுது, நன்றியோடு உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடும் பொழுது உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்கள் மத்தியில இறங்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். ஒரு குடும்பமாய் உம்முடைய நாமத்தை ஆராதிக்கும் இவ்வேளையில் நீர் செய்த அனைத்து நன்மைகளையும் நாங்கள் நினைவு கூர்ந்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதை நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழும்படி, நாங்கள் உம்முடைய பாதையில் நடக்கும்படி, உம்முடைய திருச்சித்தத்தின்படி நடக்கும்படி எங்கள் பாதைகளை நீர் விசாலமாக்குகிறதற்காய் நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குவதற்காய் நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை நேராக்குவதற்காய் நன்றி. இரும்பு கதவுகளை உடைத்து செப்பு தாழ்பால்களை முறியடித்து எங்களுக்காக நீர் இருளில் மறைத்து வைத்திருக்கிறதை நான் உனக்கு தருவேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஏற்ற வேளையில் உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவு செய்து அப்பா நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன், நன்றி பொருத்தனைகளை ஏறெடுப்பேன் என்ற திருப்பாடல் ஆசிரியர் நன்றி பொருத்தனைகளை ஏறெடுப்பது போல இந்த ஜெப வேளையில அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு நீர் செய்த நன்மைகளை அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம். இஸ்ராயலின் தெய்வம் நீர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாக நாங்கள் துதி எடுக்கிற இந்த வேலையில, நாங்கள் உம்மை ஆராதிக்கிற இந்த வேலையில அப்பா உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்கள் மத்தியில இறங்குவதாக.
அப்பா, எப்படியாக எரிகோ மதில்களை நீர் முறியடித்தீரோ, இஸ்ராயேல் ஜனம் ஏழு முறை எரிகோ நகரை சுற்றி வந்த பொழுது உம்முடைய நாமத்தை ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று அறிக்கையிட்டு சுற்றி வந்த பொழுது அப்பா நீர் இறங்கி வந்து எரிகோ நகரை முறியடித்து உம்முடைய இஸ்ராயேல் மக்களுக்கு வெற்றி கொடுத்தது போல ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை ரசித்து ருசித்து நாங்கள் அறிக்கையிடும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா எரிகோ மதில்களும் எல்லா சிறையிருப்புகளையும் நீர் முறியடிக்கும்படி இறங்கி வருவீராக. அப்பா, பவுலும் சீலாவும் சிறையில் துதித்த பொழுது சிறை கதவுகளை நீர் உடைத்தது போல எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிறை கதவுகளும் எங்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தின் கதவுகளும் நீர் முறியடிக்கும்படி இறங்கி வருவீராக. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேதசாட்சிகளோடும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதிக்கிற துதிக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளோடும் விசுவாசம் அற்றவர்களோடும் உம்மை அன்பு செய்கிறவர்களோடும் உம்மை அன்பு செய்யாதவர்களோடும் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளோடும் உமது அன்பு கூட்டை விட்டு வெளியில் இருக்கிற உம்மை இன்னும் சொந்த இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொள்ளாமல் விசுவசிக்காமல் கண்கள் மூடப்பட்ட நிலையில இருதயங்கள் மந்தமாக்கப்பட்ட நிலையில இருக்கிற அப்பா பாவ குழியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆத்துமங்கள் அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளிடம் இணைந்து அப்பா நாங்களுமே அன்பு செய்கிறோம், நாங்களுமே ஆராதிக்கிறோம் ஐயா. எனக்காக நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற வா அந்த வார்த்தையின் பிரகாரமாக உம் உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிற நாங்கள், உம்முடைய பரிசுத்தத்தில் பங்கெடுத்திருக்கிற நாங்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்களை உம்முடைய கோவிலாக்கி எங்களை உம்முடைய சொந்த ஜனமாக்கி இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நாங்கள் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்று சொல்லி எங்களை பிரித்தெடுத்து உம்முடைய விசேஷித்த வல்லமையை எங்களுக்கு தந்து எங்களை உம்முடைய தனி சொத்தாக நீர் பிரித்தெடுத்திருக்கிறபடியினால அப்பா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனத்திற்காக உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. உம்முடைய திருமுகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா தூதர்களோடு எல்லா காவல் சமணசுகளோடு எல்லா மறைசாட்சிகளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து அப்பா நாங்கள் நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் ராஜாதி ராஜா நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். அப்பா இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா தூய லாரன்ஸுடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். மறை சாட்சிகளுடைய ரத்தம் திருச்சபையின் வித்து என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறது போல இதோ இன்றைக்கு திருச்சபை உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் லாரன்ஸை போன்ற புனித லாரன்ஸை போன்ற மறை சாட்சிகள் சிந்தி இருக்கிற ரத்தத்தினால்தான் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் தாய் திருச்சபை நீர் கொடுத்திருக்கிற வல்லமையான புனிதர்களுக்காக நன்றி. சாட்சி மிகுந்த வாழ்க்கை வாழ்ந்து உமக்காக மரித்திருக்கிற, உமக்காக ஒளி வீசியிருக்கிற, உமக்காக உப்பாக ஒளியாக எழும்பி பிரகாசித்து மடிந்து உம்மோடு மகிமையில் பங்கெடுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு புனிதர்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா அதோ ஏழைகளை அதிகமாய் அன்பு செய்து திருச்சபையின் சொத்து ஏழைகளுக்கு என்று சொல்லி அப்பா திருச்சபையின் சொத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்தெடுத்ததன் காரணமாக அப்பா உமக்காக, ஏழைகளுக்காக, திருச்சபைக்காக அப்பா மடிந்து இன்று மறைசாட்சியாய் நாங்கள் கொண்டாடுகிற அந்த புனிதரோடு இணைந்து நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. இப்பேற்பட்ட புனிதர்களை எங்களுடைய வாழ்க்கைக்கு மாதிரியாய் கொடுத்து நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உடலுக்கு, எங்கள் உள்ளத்திற்கு, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்பா எங்களுடைய ஊனியல்பின் இச்சைக்கும் மடிந்து, இந்த உலகத்திற்கும் மடிந்து, உலக ஆசைகளுக்கும் மடிந்து ஒவ்வொரு நாளும் வேத சாட்சியாக மரித்து உமக்குள் உயிர்க்க வேண்டும், உம்மோடு உயிர்க்க வேண்டும், உம்மோடு வாழ வேண்டும், உமக்காய் வாழ வேண்டும் என்ற உண்மையை எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற புனிதர்கள் வழியாக அன்றாடம் எங்களுக்கு சொல்லித் தருவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கோதுமை மணி மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்று சொல்லி அப்பா தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர், இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும், நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்று சொல்லி உமக்கு தொண்டு செய்வோருக்கான கைமாறை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வோம் என்பதை இன்றைய நாள் நம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா நாங்களும் கூட எங்களுடைய கோதுமை மணியாயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையும் கூட ஒவ்வொரு நாளும் அடிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இழக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீர் விரும்புகிற கனியை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்றால், உமக்கு மகிமை தர வேண்டும் என்றால், இந்த உலகத்திற்கு ஊனியல்பு நிச்சயிக்கும் அப்பா எங்களுக்குரிய சுய இன்பங்களுக்கும் எங்களுக்குரிய சுய விருப்ப வெறுப்புகளுக்கும் நாங்கள் மடிந்து உம்முடைய திருவுளத்தை அறிந்த அந்த திருவுளத்தின்படியே நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் அப்பா உம்முடைய திருவுளத்தை அறிந்து உம்முடைய திருவுளத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்கக்கூடிய கோதுமை மணி போல மடிந்து உமக்கு வாழ்வுக்கூடிய வல்லமை நீர் தரும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இந்த ஜெபத்துல இணைந்து இன்று என் ஜெபத்திற்கு பதில் வருமா, இன்று என் கண்ணீர் துடைக்கப்படுமா, இன்று என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்குமா என்று சொல்லி அப்பா கண்ணீரோடு, ஏக்கத்தோடு, வாஞ்சியோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக, அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. அப்பா வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை தோல்வியை அனுபவித்து கொண்டு, வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் நெருக்கடிகளை அனுபவித்து கொண்டு, இன்னல்களையும் இடையூறுகளையும் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்து கொண்டு இப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் வாழ வேண்டுமா என்ற மனநிலையோடு, தோல்வி மனப்பான்மையோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சகோதரனை என் சகோதரி ஒரு விசை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிற ஒரு ஒரு துளி கண்ணீர் உம்முடைய பரலோகத்தை வந்தடைவதாக. தாழ்ச்சியோடு அவர்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்ப ஜெபமும் பரலோகத்தை ஊடுருவி பாய்வதாக. அப்பா இப்படியாக தானியேல் ஜெபித்த பொழுது உம்முடைய தூதரை அனுப்பி நீ என் மிகுந்த அன்புக்குரியவனாயிருப்பதால் இதோ உன் ஜெபத்தை நான் கேட்டேன் என்று சொல்லி ஜெபத்திற்கு பதில் கொடுத்தது போல இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக.
அப்பா, எசேக்கியா அரசருக்கு பதினைந்து ஆண்டுகள் வாழ்நாளை கூட்டி கொடுத்தீரே அப்பா. அவர் உம்மை நோக்கி மன்றாடின பொழுது உன் செபத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், தோ உன் வாழ்நாளை பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தேன் என்று அப்பா வாழ்நாளை கூட்டி கொடுத்த தெய்வம் நீரப்பா. அப்படியாக வியாதியின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள், அப்பா வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து சோர்ந்து அசதியோடு இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால, உடன் இருப்பவர்களால, அப்பா தன்னுடைய குடும்பத்தினரால, சமுதாயத்தினால கைவிடப்பட்டு அனாதைகளாக பார்க்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒரு விசை நோக்கி பார்ப்பீராக. தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பு, தாய்க்குரிய உம்முடைய அன்பு, எல்லா உறவுகளை காட்டிலும் நிலையான நிரந்தரமான உம்முடைய உறவு இந்த இரவு வேளையில ஒவ்வொரு மகனையும் மகளையும் மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளுடைய கண்ணீரும் துடைக்கப்படுவதாக. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் பிரகாரம் துக்கத்திற்கு பதிலாக இரட்டைத்தனையான ஆசீர்வாதத்தை அவர்கள் கண்கள் காணும்படி உம்முடைய மகிமையின் மேகம் இறங்குவதாக, உம்முடைய பரலோக ஆசீர்வாதம் இறங்குவதாக. அப்படியாக குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, குடும்பத்தின் மகிழ்ச்சியை தடை பண்ணுகிற, தனி மனித வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கையை, சமுதாய வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வந்து அப்பா உம்முடைய அன்பையும் உம்முடைய பிரசனத்தையும் உணர முடியாதபடிக்கு தடைகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகளை உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினாலே பிள்ளைகள் ஜெயத்தையும் வாழ்க்கையையும் ஜீவனையும் பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, இன்னுமாய் ஒரு நல்ல வேலை கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அநேக ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும், எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில உம்மோடு கூட நாங்கள் தொடர்ந்து பயணிக்க தேவையான உடைய பரலோக ஆசீர்வாதத்தை நீ தந்து வழிநடத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.